நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பூ வந்து தொட்டாச்சினுங்கி, அந்த செடியோட பூ. நல்லா அழகாக கலர் பாருங்களேன், நிறைய பூத்துருக்கு. இதை வந்துட்டு இந்த இலையை நம்ம தொட்டால் இலை மூடிக்கும். அதான் தொட்டா சினுங்கி. இதை பாருங்க, தொட்டோன்னு மூடிக்கிட்டாருங்களா? அந்த இலையை தொட்டால் நமக்கு ஒரு சக்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால் செருப்பு போடாமல் செருப்பு கழட்டி போட்டு தொட்டு வரும். ஏன் மூட மாட்டேங்கிறாங்க? இதான் டச் மீ not இங்கிலீஷில் சொல்கிறது. டச் மீ not plant இதுதான். இதுக்கும் மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த கீரை கூட சமைச்சு சாப்பிடலான்னு ஒரு பதிவில் பார்த்துருக்கேன். ஒரு சித்த மருத்துவர் இப்போ எழுதியிருந்தார். ஸோ இதுதான் தொட்டாசிணுங்கி, பார்த்துக்கோங்க.